மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சூர்யா
சூர்யா கோயிலில் பிச்சை எடுக்கிற விஷயம் தெரிஞ்சதும் சுந்தரவள்ளி குடும்பத்தோடு அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சூர்யா உட்காந்துருக்காரு. அங்கே ஒருத்தர் அம்மா தாயே காசு போடுங்கன்னு தொட்டுட்டாங்க.
பிச்சைக்காரர்
அதுக்கு ஓங்கி பலாருன்னு ஒரு அறை விடுறாங்க சுந்தரவள்ளி. பிச்சைக்காரனை கண்டாவே எனக்கு பிடிக்காது, நீ என்னை தொட்டு வேற பேசுறியா, உன்னை என்ன பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு உடனே போய் கோயில் நிர்வாகிகிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க. கோயில் வாசல்லேருந்து பிச்சைக்காரங்களை அடித்து விரட்டுங்கன்னு கேஸை கொடுக்குறாங்க சுந்தரவள்ளி.
கோயில்
கோயிலுக்கு முன்னாடி போலீஸ் வந்து ஜீப்பில் இறங்குறாங்க. இறங்கி வந்ததும் பிச்சைக்காரங்க எல்லாத்தையும் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூர்யாவை அடிக்க போகும்போது அந்த கை தடியை பிடிச்சிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எந்த தப்புமே செய்யாத இவங்களை எதுக்காக அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. சுந்தரவள்ளி மேடம் தான் கேஸ் கொடுத்துருக்காங்க, அவங்கள யாரோ தொட்டுட்டாங்களாமே, தப்பல்லவான்னு கேட்குறாங்க.
இது
என்னங்க இவங்களும் மனுஷங்க தானே, தொட்டதுனால எல்லாம் ஒரு குத்தமா, சுந்தரவள்ளியை வெளியில வர சொல்லுங்கிறாங்க சூர்யா. சுந்தரவள்ளி உள்ள போய் போலீஸ் இங்கே வர சொல்லுங்கிறாங்க.
மேடம்
அங்கே பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, நீங்க தானே கேஸை கொடுத்தீங்க, நீங்களே போய் ஏதாவது சமாதானம் பண்ணுங்கிறாங்க. இல்லை இல்லை, அந்த இடத்துக்கு போனால் சூர்யா தான் என் பையனை பிச்சைக்காரங்க முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் அவன் சொல்லுவான், அப்படி சொல்லும்போது எனக்கு அது அசிங்கம், பெரிய கேவலத்தை நேரடியாக நான் போய் சந்திக்க தயாராக இல்லை, அதனால நான் கொடுத்த கேஸை நானே வாபஸ் வாங்கிக்கிறேங்கிறாங்க.
இவ்வளோ அதில்
அப்போ எழுந்திருக்கும் போது அப்போ மாதவி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் போகாதீங்கம்மா, அந்தஸ்து என்ன கௌரவம் என்ன, நம்ம போய் பிச்சைக்காரங்க முன்னாடி கேஸை கொடுத்துட்டு வாபஸ் வாங்கினா அடுத்தது நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
நம்ம
சூர்யாவும் எப்போ எப்போன்னு இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கான், அவனுக்கு சான்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிரும், நீங்கள் போயிட வேண்டாம், போலீஸே இங்கே வரட்டுங்கிறாங்க மாதவி வீட்டுக்காரரும். இதை கேட்ட சுந்தரவள்ளியும் ஆமாம் அவங்க இங்கே வரட்டும், நான் அவங்க கிட்ட கொடுத்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேங்கிறாங்க. அப்போ கோயில் நிர்வாகி சொல்கிறாங்க, என்னம்மா இது, நீங்களா கேஸை கொடுப்பீங்க, நீங்களா வாபஸ் வாங்குறீங்க, என்ன விளையாடுறீங்களாங்கிறாங்க. என்ன சார் கோயிலுக்கு முன்னாடி பிச்சைக்காரங்களை அடித்து விரட்டுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஏதோ நானாவது முயற்சி பண்ணினேன், என்ன செய்யுது, இப்போ ஒரு சூழல்னால நான் இதை வாபஸ் வாங்க வேண்டியதாக போச்சு, இல்லைன்னா அவங்கள எல்லாத்தையும் தட்டி வீசிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சுந்தரவள்ளி ரொம்பவே தெனா விட்டா திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆஃபீஸர் போய் சரி நான் வெளியில் போய் சார்கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சார் அவங்க வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. அப்போ வெளியில் வர சொல்லுங்கன்னு கூப்பிடும்போது வரமாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாத்தோடைய தட்டியும் விசிறி எரிஞ்சிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ரூபாயா கஷ்டப்பட்டு சேர்த்துன காசெல்லாம் இப்படி எரிஞ்சு கிடச்சிக்காரங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போயிட்டாங்களா, அவங்க சம்பாரிச்ச ஒவ்வொரு காசையும் இப்போ அவங்க தான் அதுக்கு ஈடு கட்டணும், மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க சூர்யா.
இருக்குது.
இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் மற்ற போலீஸ் எல்லாருமே என்ன சார் இது, அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அவங்க வந்து இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்காவாங்களாங்கிறாங்க. பின்ன நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் சார், சார் இன்னும் சொல்லப்போனால் நான் அவங்களோட பையன்தான், அவங்கள இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சூர்யா கேட்கும்போது அங்கே இன்ஸ்பெக்டர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சுந்தரவள்ளி மேடத்தோட பையனாங்கிறாங்க. ஆமாம் சார், அவங்கள கௌரவம் பார்த்துக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க, அவங்க நினச்சா கேஸை கொடுப்பாங்க, வேண்டான்னா வாபஸ் வாங்குவாங்களா, மரியாதையாக வந்து இவங்க எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கணும், அப்போ தான் நான் இந்த கேஸையை விடுவேன்னு சொல்லிடுறாங்க சூர்யா. இதுக்கப்புறம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்னடா பண்ணுறதுன்ட்டு உடனே போய் சுந்தரவள்ளி கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. சுந்தரவள்ளியும் என்ன திமிரு இருந்தால் என்ன பிச்சைக்காரங்க முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவாங்களா, என்ன ஒரு அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு சுந்தரவள்ளி வர்றாங்க. வந்து சூர்யா சொன்ன மாதிரியே அவங்க எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் கோயிலுக்குள்ள வெளியிலேயே விடுறாங்க. அப்படி வாங்க வழிக்கு, இனிமே உங்க திமிரு இந்த இடத்துல எல்லாம் காட்டக்கூடாது, எந்த இடத்துலயுமே காட்டக்கூடாது. எல்லாருமே ஒவ்வொரு காரணத்தினால தான் இந்த வாசல்ல இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். உங்க நிலை அப்படி இருக்கு, எங்க நிலை இப்படி இருக்கு, அதுக்காக உங்களுக்கு ஈக்குவலா வந்து நிக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாதுன்னு சூர்யா பதிலடி கொடுத்து அனுப்புறாங்க. சுந்தரவல்லி பிச்சைக்காரங்க முன்னாடி அப்படியே அவமரியாதைப்பட்டு வீட்டுக்கு வர்றாங்க. சரியான கோபத்துல மூஞ்சில கறியை பூசிக்கிட்டு வந்த மாதிரி வந்து நிக்கிறாங்க. இங்க வந்து அருணாச்சலத்துக்கிட்ட சொல்றாங்க, எங்க என்ன நடக்குது தெரியுமா, உங்க பையன் அங்க கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கிறாங்க. இது எனக்கு ஏற்கனவே தெரியுங்கிறாங்க அருணாச்சலம். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க சுந்தரவல்லி. என்ன சொல்றீங்க, உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமாங்கிறாங்க. ஆமா சுந்தரவல்லி, பாவம் நந்தினி அம்மா போட்டதுனால ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா. ஒரு சாமியார் தான் வந்து சொன்னாங்க, கட்டின புருஷன் பிச்சை எடுத்து அந்த பிச்சை எடுத்த காசுல 9 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணனா இது அம்மா இறங்கும்னு சொல்லியிருக்காங்க.
நந்தினி
நந்தினி கஷ்டப்படுறத பார்த்து தாங்க முடியாம தான் சூர்யா இப்ப போய் பிச்சை எடுத்திருக்கான். பிச்சை எடுத்தா நிச்சயமா இந்த அம்மா இறங்கும்னு சொல்லியிருக்காங்க.
எப்படியோ
நந்தினி குணமானா போதும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அருணாச்சலம். என்னங்க சொல்றீங்க, உலகத்துல எந்த அப்பாவாவது தான் பிள்ளைய போய் பிச்சை எடுக்க சொல்லுவாங்களா?
உலகத்தில்
ஆனா நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ண சொல்லியிருக்கீங்களே. எல்லாருமே தன்னோட பிள்ளைங்க ராஜா மாதிரி கம்பீரமா ஒரு பிசினஸ்லயோ ஒரு கௌரவமான பதவியிலையோ உட்காரணும்னு தான் எல்லா அப்பா அம்மாவும் நினைப்பாங்க. இப்படி ரோட்ல கோயில் வாசலுக்கு முன்னாடி உட்காந்து பிச்சை எடுக்கணும்னா சொல்லி கொடுப்பாங்க. எங்க பெத்த மனசு எனக்கு பத்திக்கிட்டு எரியுது தெரியுமா? சூர்யா உங்களுக்கும் பயன்தானே, ஆனா நீங்க என்ன அர்த்தத்துல சூர்யாவை போய் பிச்சை எடுக்க சொன்னீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சுந்தரவல்லி. சுந்தரவல்லி, உன்னோட வருத்தம் என்னங்கிறது எனக்கும் புரியுது. அப்ப சூர்யா என்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லும் போது நான் வேண்டான்னு தான்மா சொன்னேன். நந்தினிக்காக நான் போய் பிச்சை எடுக்கிறேன்னு அவன் என்கிட்ட சொன்ன போது அதுல எனக்கு சத்தியமா இஷ்டமே இல்லை சுந்தரவல்லி. அப்படி அந்த மாதிரி ஒரு கோணத்துல பார்க்கணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாதுங்கிறாங்க அருணாச்சலம். அதுவும் தவிர அவன் ஒன்றும் வேணும்னெல்லாம் இந்த மாதிரி செய்யலையே, ஏதோ ஒரு நேர்த்தி கடனுக்காகத்தானே இப்படி செய்யறான்னு சொல்லி நானும் மனசை தேத்திக்கிட்டேன். எங்க மனசை தேத்திக்கிட்டேன்னு கொஞ்சம் கூட வாய் கூசாம சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் யாருங்க? நம்ம வீட்டு ராஜாங்க. அவன் எதுக்கு இந்த மாதிரி ஒரு நேர்த்தி கடனெல்லாம் செய்யணும்? அதுவும் ஒரு வீட்டு வேலைக்காரிக்காக. இவன் ஏங்க இவனையே வருத்திக்கிட்டு போய் கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கணும்? இவன் பல தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேங்க. அவனோட படிப்பு என்ன, கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, நான் யாரு? அவன் போய் இந்த ரோட்ல போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்திருக்கணுமா என்ன? பிச்சை எடுக்கிறவங்கள பார்த்தாலே எனக்கு அருகருப்பா இருக்கும். ஆனா என் பையன் போய் பிச்சை எடுக்கிறான்னு தெரிஞ்சு என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? அவன் பிச்சை எடுக்கிறதுக்கு நீங்களும் அலோவ் பண்ணிருக்கீங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? இந்த மாதிரி கதையெல்லாம் இந்த வீட்டுல மட்டும்தாங்க தெரியும். என்னைய பழி வாங்கணுங்கிறதுக்காக அப்பாவும் மகனுமா சேர்ந்துக்கிட்டு என்னமா வேலை பார்த்துருக்கீங்க. போயும் போய் ஒரு வேலைக்காரிக்காக நம்ம பையனை போய் பிச்சை எடுக்க சொல்லியிருக்கீங்களே, இப்படி ஒரு அப்பாவை இது நான் வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொல்லி அப்படியே பொறிஞ்சு தள்ளுறாங்க சுந்தரவல்லி. இவங்க சத்தம் மேல்மாடி வரைக்கும் கேட்குது. அங்கே நந்தினி படுத்திருக்கவே முடியாம அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. வலி அதிகமாக அதிகமாக நந்தினி நில பொறுக்க முடியாம எழுந்திருக்கிறாங்க. அப்ப விஜி பார்த்துட்டு, நந்தினி ஒன்றும் எழுந்திருக்காத, இரு நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன், அவங்க பேசுற சத்தம் உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா, அமைதியா பேச சொல்லிட்டு வரேன்னு சொல்லி விஜி கீழே வராங்க.
சரி
வந்தது இங்க சுந்தரவல்லி பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து விஜி வந்து, ஆமாமா கொஞ்சம் சத்தம் போடாதீங்கன்னு கேட்கறாங்க. கொஞ்சம் மெதுவா பேசுங்க, உங்க சத்தம் கேட்டதும் அவன் முடியாம படுத்திருக்கா, அதிகமாக அதிகமாக அவளுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜி.
சத்தம்
ஏ முதல்ல வாய முடிடி, யார் வீட்டுல வந்து யார் அமைதியா இருக்க சொல்றேன்? அந்த வீட்டு வேலைக்காரி மேல உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்தா அவளை நீ உன் வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சு பார்க்க வேண்டியதானேன்னு சுந்தரவல்லி எடுத்து தெரிஞ்சு பேசுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அருணாச்சலம் சுந்தரவல்லி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? விஜய் யாருன்னு நினைச்ச?
நம்ம வீட்டுக்கு
வந்திருக்கிற கெஸ்ட் அவளை பார்த்து இப்படியெல்லாம் சொல்லலாமா? பாவம் அவ வேலையெல்லாம் விட்டுட்டு நந்தினிக்காக இங்க வந்து நந்தினியை பார்த்துட்டு இருக்கா. அவளை போய் இப்படி நாகரிகம் இல்லாம திட்டிட்டு இருக்கிற ஏன்னு அருணாச்சலம் கேட்கும்போது, ஆமாங்க நான் அப்படிதாங்க திட்டுவேன்.
யார்
யார் வீட்டுல வந்து யார் வந்து அமைதியா பேச சொல்றது? என் வீடு, நான் எப்படி வேணாலும் பேசுவேன், என்ன வேணாலும் சாப்பிடுவேன். இதை கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நான் இப்படிதான் இருப்பேங்கிறாங்க சுந்தரவல்லி. இது என்னோட வீடா இல்ல அவ வீடா? நானும் இந்த பொண்ணு சரி விருந்தாளியா வந்திருக்காளேன்னு பேசாம அமைதியா பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். ஆனா இதுல என் பையன் பச்சை எடுக்கிறானேன்னு வயித்தெரிச்சல்ல நான் பேசிட்டு இருக்கேன். இவன் என்னடானா என்னைய பேச வேண்டான்னு வந்து என்கிட்டயே அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறா. முதல்ல இவ யார் என்னைய பேச வேண்டான்னு இவ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறது? இவளுக்கு அக்கறை இருந்தா மரியாதையா இந்த நந்தினியை கூட்டிட்டு வெளியில போக சொல்லுங்கன்னு சொல்றாங்க சுந்தரவல்லி. அடுத்தது விஜி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி இதுக்கப்புறமா இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, பேசாம நந்தினியை வேற ஒரு இடத்துல வச்சு பாத்துக்கலான்னு முடிவு பண்றாங்க.
நம்ம
இந்த பக்கம் சூர்யா கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. சூர்யா இன்னமும் ஆக்ரோஷத்துலயும் கோபத்திலையும் சுந்தரவல்லி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
சுந்தர
சூர்யா பேசுனதை கேட்டதும் அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க சுந்தரவல்லி. இந்த வீட்டுல இப்படிதான் இருப்போம், உங்களுக்கு இஷ்டமா இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியில போங்கன்னு சொல்றாங்க சூர்யா. இதை கேட்ட சுந்தரவல்லி ஆடி போய் நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா கூட உட்காந்து பிச்சை எடுத்தவங்களையும் வீட்டு வாசலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க சூர்யா.
சூர்யா
இதையெல்லாம் பார்த்த சுந்தரவல்லி இன்னும் ஆக்ரோஷத்துல குதி குதின்னு குதிச்சு கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.